அண்மைய வாரங்களில் கோவிட்-19 தொற்றின் எண்ணிக்கை அதிகரித்து வந்தாலும் புதிதாக கண்டறியப்பட்ட JN.1 கோவிட்-19 துணை திரிபு குறிப்பிடத்தக்க சுகாதார அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தவில்லை என்பதை பொதுமக்களுக்கு உறுதியளிக்க சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அமைச்சின் அண்மைய தரவுகளின்படி இவ்வாண்டு மே மாதம் முழுவதிலும் மொத்தம் 6523 கோவிட்-19 தொற்றுகள் பதிவாகியுள்ளன. இதன்படி தினசரி சராசரி சுமார் 228 புதிய தொற்றுகள் பதிவாகியுள்ளன. தற்போது கோவிட்-19 தொற்று அதிகரித்திருந்தாலும் வாராந்திர சராசரி தேசிய எச்சரிக்கை அளவை விட குறைவாகவே உள்ளது. மேலும் இதுவரை எந்த இறப்புகளும் பதிவாகவில்லை என்று சுகாதார அமைச்சு இன்று வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இறப்புகள் எதுவும் பதிவு செய்யப்படாததாலும் தொற்றின் எண்ணிக்கை வாராந்திர சராசரியை விட குறைவாக இருப்பதாலும் இந்த தரவு நாட்டின் கோவிட்-19 உடன் வாழ்வது என்ற கட்டத்துடன் ஒத்துப்போகிறது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. அதீத ஆபத்தை எதிர்நோக்கும் தரப்பினர், அதாவது மூத்த குடிமக்கள், அடிப்படை சுகாதார பிரச்சினைகள் உள்ளவர்கள், நோய் எதிர்ப்பு குறைபாடுள்ள நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முன்னணி மருத்துவ ஊழியர்கள் தொற்று அபாயத்தை குறைக்க கூடுதல் கோவிட்-19 தடுப்பூசிகளை பெற சுகாதார அமைச்சு ஊக்குவித்துள்ளது. மின்னியல் சிகரெட் அல்லது வேப் பயன்பாட்டை தடை செய்ய பஹாங் மாநில அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. வேப் ஹராம் என பஹாங் முஃப்தி அலுவலகம் ஃபத்வா வெளியிட்டுள்ளதற்கு ஏற்ப இம்முடிவு அமைவதாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் Datuk Seri Syed Ibrahim Syed Ahmad தெரிவித்தார். முஃப்தி முடிவை மே 14ஆம் தேதி மாநில ஆட்சிக்குழு கூட்டத்தில் விவாதித்து அதற்கு பஹாங் சுல்தான் அல் சுல்தான் அப்துல்லாவின் ஒப்புதலும் பெறப்பட்டது என்றார் அவர். அல் சுல்தான் அப்துல்லா ஏற்கனவே பலமுறை வேப் பயன்பாடு குறித்து கவலை எழுப்பியிருந்தார். வேப்பை முழுமையாக தடை செய்ய வேண்டும் என கடந்த ஆண்டு நவம்பரில் அவர் வலியுறுத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வேப் தடையுத்தரவை அமலாக்கும் அதே சமயம் இனியும் அப்பழக்கத்தில் ஈடுபட வேண்டாம் என்ற விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் மக்கள் மத்தியில் அவ்வப்போது மேற்கொண்டு வருமாறு ஊராட்சி மன்றங்களை சைட் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak largest global Indian shopping expo and viral food festival இப்பொழுது ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் தொடங்கியாச்சு. ஜூன் 15 வரை 200க்கும் அதிகமான variety viral foods, 50 types of panipuri, 30 types of kunafa, biryani, cheese popiah, nasi lemak, லட்சக்கணக்கான new arrivals, premium and boutique collections, wedding collection, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist எல்லாமே இருக்கு. அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
இன்று அதிகாலை பூடுவில் டூகம் இசையை வழங்கும் ஒரு இரவு விடுதியில் குடிநுழைவுத்துறை நடத்திய சோதனையில் கிட்டத்தட்ட 200 வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டனர். பொதுமக்களின் புகாரை தொடர்ந்து புத்ராஜயாவில் உள்ள குடிநுழைவுத்துறையின் அமலாக்க பிரிவினர் 2 வார காலம் மேற்கொண்ட புலனாய்வு தகவல்கள் திரட்டியதை தொடர்ந்து இந்த சோதனை நடத்தப்பட்டது. டூகம் என்பது ஒளிரும் உலகம் என்பதன் சுருக்கமாகும். இது இரவு வாழ்க்கை காட்சியை குறிக்கிறது. குறிப்பாக இரவு விடுதி மற்றும் டிஸ்கோ விடுதிகளை குறிக்கிறது. இந்த பேச்சின் வழக்கு சொல் மது அருந்துதல் அல்லது சட்டவிரோத பொருட்களை எடுத்துக்கொள்வது தொடர்பானதாகும். தேசிய பதிவுத்துறையை சேர்ந்த 11 அதிகாரிகள் உட்பட 129 அதிகாரிகள் கொண்ட நடவடிக்கை குழு அந்த இரவு விடுதிக்கு அனுப்பப்பட்டது. தொடக்கத்தில் 310 தனிப்பட்ட நபர்கள் பரிசோதிக்கப்பட்டனர். அவர்களில் வெளிநாடுகளை சேர்ந்த 128 ஆண்கள், 116 பெண்கள் மற்றும் 66 மலேசிய பிரஜைகளும் அடங்குவர். 185 இந்தோனேசியர்களில் 106 ஆடவர்கள், 79 பெண்கள், நேபாள ஆடவர் ஒருவர் உட்பட 21 முதல் 35 வயதுக்குட்பட்ட அவர்கள் அனைவரும் குடிநுழைவு தொடர்பான பல்வேறு குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டனர். நாட்டில் கூடுதலாக தங்கியிருந்தது மற்றும் செல்லத்தக்க பயண ஆவணங்களை கொண்டிருக்காத குற்றங்களும் அவற்றில் அடங்கும். அவர்கள் அனைவரும் விசாரணைக்காக KLIA மற்றும் லெங்கேங் குடிநுழைவு முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டனர். அந்த விடுதியின் மேல் அதிகாரி, பராமரிப்பாளர் மற்றும் பெண் டிஜே ஆகியோர் உட்பட எண்மருக்கு சம்மன்கள் வழங்கப்பட்டதாக குடிநுழைவுத்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. இன்று அதிகாலை மலாக்காவின் புக்கிட் ரம்பாயில் உள்ள வீட்டொன்றில் தாயும் மூத்த சகோதரனும் இறந்து கிடந்த நிலையில் காவல்துறையினர் அவ்விடத்தில் இரத்த காயங்களுடன் மீட்கப்பட்ட 17 வயது நிரம்பிய அப்பெண்ணின் இளைய மகன் மீது சந்தேகம் கொண்டு கைது செய்துள்ளனர். அச்சந்தேக நபர் கல்வியில் சிறந்து விளங்கினாலும் மன அழுத்தத்தின் காரணமாக இந்த இரட்டை கொலைகளை செய்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் கொண்டுள்ளனர் என்று மலாக்கா காவல்துறை தலைவர் ஜுல்கைரி முக்தார் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த 13 வயது ஆடவன் விசாரணைக்கு உதவுவதற்காக தடுப்பு காவலில் வைக்க காவல்துறையினர் நீதிமன்றத்தில் விண்ணப்பிக்க உள்ளனர். மேலும் பள்ளி ஆசிரியராக பணிபுரியும் சந்தேக நபரின் தாயார் SPM தேர்வை எழுதவிருக்கும் தனது இளைய மகனை படிக்க சொல்லி வற்புறுத்தியிருக்கும் பட்சத்தில் அக்கொலையை அவர் செய்திருக்கலாம் என்று போலீசார் கணித்துள்ளனர். சந்தேக நபரின் தாய் மற்றும் மூத்த சகோதரரின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனையின் தடயவியல் துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆண்டு காலமாக நிலப்பட்டாவை வாங்கி அதில் சொந்தமாக வீடுகள் கட்டிக்கொண்டு குடியிருந்து வரும் தங்களின் வீட்டை உடைக்கப் போவதாக மிரட்டி வரும் மேற்கு கரை நெடுஞ்சாலை நிறுவனத்திற்கு எதிராக கிள்ளான் கம்போங் ஜாவா 4வது மைலில் குடியிருக்கும் மக்கள் போர்க்கொடி எழுப்பியுள்ளனர். சாலை நிர்மாணிப்பிற்காக தங்களது நிலம் எடுத்துக் கொள்ளப்பட்டதால் வெளியேறும்படி அந்த நிறுவனம் கோரிக்கை எழுப்பியிருப்பது நியாயமற்ற ஒன்று என ஒரே நிலப்பட்டாவை கொண்ட நிலத்தில் தங்களது வீடுகளை கட்டிக்கொண்டு குடியிருந்து வரும் பாதிக்கப்பட்ட 25 குடும்பத்தினர் தெரிவித்தனர். இது தொடர்பாக இன்று கம்போங் ஜாவாவில் பாதிக்கப்பட்ட மக்களை Vanakkam Malaysia சந்தித்த போது அவர்கள் தங்களது கவலையை வெளியிட்டனர். இந்த நிகழ்வில் கோத்தாராஜா நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட தேசிய முன்னணி வேட்பாளரான டத்தோ we Kunalan, Kota Raja தொகுதி காங்கிரஸ் தலைவர் டத்தோ சங்கர்ராஜ் ஐயங்கர், மஇகா ஊடக பிரிவு தலைவரும் மத்திய செயலவை உறுப்பினருமான சிவசுப்பிரமணியம், PPP கட்சியின் சிலாங்கூர் தலைவர் சுரேந்திரன் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
கம்பவுண்ட் ஜாவால ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது உங்களுள்ள மக்கள் 60 வருஷமாக குடியிருக்கிற மக்களை ஒரு முறை இல்லாமல் இந்த இடத்த விட்டு விரட்டுறதுக்கான வேலையை இங்கே இந்த WCன்ற ஹைவே நிர்வாகம் அவங்கள வந்து ஒரு ஒரு தரம் இல்லாத வேலையை, அதாவது உங்கள் விரட்டுற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்க உள்ள மக்கள் வந்து இப்போ ஒரு வார காலமாக அவதியில் இருக்காங்க. அதனால் இவங்களை வந்து விரட்டுறது வந்து அவ்வளோ ஒரு முறையான விஷயம் இல்லை. இங்கே வந்து ஒரு டெவலப்மெண்ட் நடந்துச்சுனாக்க, அதாவது அவங்களுக்கு அரசாங்கம் வந்து ஒருத்தருக்கு வந்து ரோடு போடுற ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க WC. அவங்க வந்து அந்த வீடு எடுக்கணுன்னாக்க அது ஒரு முறை இருக்குது. அந்த முறை எப்படின்னு சொன்னாக்க, இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நஷ்ட ஈடு கொடுக்குறாங்க, அவங்க வீட்டுக்கு நஷ்ட ஈடு கொடுக்குறாங்க. அந்த நஷ்ட ஈடு கொடுக்கறதுக்கு முன்னுக்கு இவங்களை போயிட்டு வந்து வேல்யூவேஷன் செய்ய சொல்லியிருக்காங்க. வேல்யூவேஷன் செய்யக்குள்ள இவங்க வேல்யூவேஷன் செஞ்சு ஒரு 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 அமௌண்ட் இருக்குது. அவங்க கொடுக்குறது ஒரு அமௌண்ட் வந்து ரொம்ப அடிமட்ட விலையில வந்து இவங்களுக்கு கொடுத்து விரட்டுறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னு சொன்னாக்க, மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அந்த அடிப்படையில் இங்கே உள்ள நாடாளுமன்ற உறுப்பினரோ உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரோ இறங்கி இந்த விஷயத்தை சுமூகமான முறையில் தீர்க்கணும்.
அவங்களுக்கு 2 மாதம், அதாவது ஆகஸ்ட் கடைசி வரைக்கும் அவங்க வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது. அது வந்து நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா லெம்பாக லெபோராய Malaysia வந்து WCக்கு இந்த அவார்ட் கொடுத்துருக்காங்க, இந்த ரோடு போடுற அவார்டு. ஸோ அதுக்கு இந்த நிலம் வந்து அந்த ரோட்டில் இருக்கிறதுனால ஒரு நிதி கொடுத்துருக்காங்க. அந்த நிதி வந்து நினைக்கிறேன் ஒரு வீடு கூட வாங்க முடியாது. அதாவது இந்த கோர்ட் கேஸ் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு இந்த வீட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நம்புகிறோம். அதே வகையில் அவங்களுக்கு ரொம்ப பேர் சொல்கிறாங்க, டிக்டாக்ல சொல்கிறாங்க, சலுங்க சொல்கிறாங்க, காசு வாங்கிட்டாங்க வெளியே ஆகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த காசு வந்து பத்தாதனால அந்த பந்தாகான் போட்டு தான் அந்த காசு வந்து லாயர்கிட்ட இருக்குது. அதாவது கிளைண்ட் அக்கௌண்ட்டில் வந்து பார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காசு வந்து யாருமே எடுக்கல. இங்கே 19 குடும்பம் யாருமே காசு எடுக்கல. இந்த தியோஎல் கிராண்டில் இது வந்து கிராண்ட் தனிப்பட்ட பேரில் அந்த கிராண்ட் இருக்குது. ரூமா ஹராம் கூட இல்லை இது. ஸோ ரூமா ஹராம் இல்லாமல் எப்படி ஒரு ஆள் வந்து இங்கே வந்து உடைக்க முடியும்?
பாதிக்கப்பட்ட 19 குடும்பங்களுக்கு உரிய அவங்களுக்கு தேவையான எந்த விதமான நடவடிக்கையும் பூர்த்தி செய்யாமல் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்ற பொழுது எப்படி இந்த மேம்பாட்டு நிறுவனம் வந்து இங்கே இருக்கின்ற வீடுகளை உடைப்பதற்கு நேற்று நான் கேள்விப்பட்ட நிறைய பேர் வந்து இறங்கியிருக்காங்க. அது உண்மையிலே வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒன்றுங்க. மஇகாவை பொறுத்தவரை சிலாங்கூர் மாநில தலைவர் சகோதரர் சங்கர் ஐயங்கரும் சரி, மற்ற அனைத்து தலைவர்களும் இந்த இந்திய 19 குடும்பத்துக்கும் கிடைக்க வேண்டிய நியாயமான சட்டப்பூர்வமான அவங்களுடைய சன்மானம் கிடைக்கும் வரை நிச்சயமாக நாங்களாம் அவர்களோடு ஒன்றிணைந்து போராட்டத்தில் நாங்களும் தலையிடுவோம். நீதிமன்றத்தில் ஒரு நல்ல முடிவு வரும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
கோர்ட் கேஸ் ஆரம்பித்து அந்த கோர்ட் கேஸ் முடிகிற வரைக்கும் இந்த இடத்துல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. இங்கே வந்து சண்டியர்த்தனம் பண்ணிக்கிட்டு இதை சில விஷயங்கள் வந்து டெவலப்பர்கிட்ட பேசக்கூடிய விஷயங்கள் டெவலப்பர்கிட்ட பேசி முடித்து அதுக்குண்டான டாக்குமெண்ட் எடுத்து இதுதான் நம்ம செய்ய முடியும்னு நம்ம காட்டிட்டா அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வரக்கூடாது. சும்மா சும்மா வந்து இங்கே உள்ள தங்குறவங்களை வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு எல்லாம் வயசானவங்க பிரச்சனை கொடுக்குற வயசில் இருக்காங்க எல்லாமே. அவங்கக்கிட்ட சும்மா வந்து பிரச்சனை கொடுத்துட்டு என்னது தொந்தரவு பண்ணிக்கிட்டு இதெல்லாம் வேணாம். அந்தாண்ட பக்கம் வந்து யார் யார் அந்த கம்பெனிக்காரங்க என்ன சொல்ல விருப்பப்படுறோன்னாக்கா, உங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு, சில வேலையை மட்டும் அந்த வேலையை நீங்கள் செய்யுங்க.
எங்களது வீட்டிற்கும் நிலத்திற்கும் இழப்பீடு கொடுப்பதாக சம்பந்தப்பட்ட மேம்பாட்டு நிறுவனம் வாக்குறுதி அளித்தது. ஆனால் பேசியபடி அவர்கள் நடந்து கொள்ளவில்லை. இந்த வேளையில் இது தொடர்பான வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் இருப்பதோடு எதிர்வரும் ஆகஸ்ட் இது தொடர்பான விசாரணை நடைபெறவிருக்கிறது. இந்த நிலையில் திடீரென மேம்பாட்டு நிறுவனம் இங்குள்ள 4 வீடுகளை உடைத்திருப்பது குறித்தும் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினர். பாதிக்கப்பட்ட மக்களில் சிலர் தங்களது ஆதங்கத்தையும் வேதனையையும் வணக்கம் மலேசியாவிடம் பகிர்ந்து கொண்டனர்.
அதாவது இன்னைக்கு எங்களை வந்து வற்புறுத்தலின் பேரில் வெளியாக்க பார்க்குறாங்க. நாங்கள் வந்துட்டு வெளியாக முடியாதுன்னு சொல்லல. சரியான முறையான ஆரம்பத்தில் நீ சொன்ன அந்த தொகையை எங்களுக்கு கொடுத்துரு. நீ ஆரம்பத்தில் சொன்ன தொகையை வந்து நாங்கள் பம்பை எதிர்க்கல. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த சில விஷயங்கள்னால எங்களோட பம்பாசான் வந்து குறைக்கப்பட்டுச்சு. அது அவங்களே செஞ்சாங்க, நாங்கள் செய்ய கிடையாது. எங்களுக்கு சரியான நீதி வேணும். நீதிமன்றத்தில் நீதி வராமல் நாங்கள் இந்த தொகுதியை விட்டோ இல்லை இந்த பகுதியை விட்டோ ஒரு காலமும் அசைய மாட்டோம். இந்த மலேசியா ஃபுல்லாக பப்ளிசிட்டி பண்ணிட்டாங்க, நாங்கள் காசை வாங்கிட்டு வெளியாக மாட்டோன்னு. ஏன்னா ஊர் மக்களுக்கு தெரியல என்ன நடந்துச்சுன்னு. ஆனால் இன்றைக்கி எங்கள் நிலைமை அப்படி இல்லை. இந்த சுற்று வட்டாரமும் சரி, எல்லா கட்சிகளும் சரி, எல்லா தலைவர்களும் சரி, எங்கள் பின்னால் நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் உங்களோட உரிமைகளை வாங்கி தரோன்னு சொல்கிறாங்க. அதை அவங்க செஞ்சு கொடுத்தா அது மிக சிறப்பாக இருக்கும்.
ஒரே கிராண்டு உள்ள 19 குடும்பம் உள்ள இருக்கும். இது தானே ஆரம்பில்ல, எல்லாம் உழைச்சி வாங்கின நிலம், அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு வாங்கினவங்க. ஆனால் இந்த ப்ராஜெக்ட் டபிள்யூசினால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு. இப்போ ஜபாத்தானாவும் ஒத்து வரல, இப்போ டபிள்யூசியும் ஒத்து வரல. எங்களோட பம்பாசானா ரொம்ப குறைச்சிட்டாங்க. குறைச்சிட்டு இந்த இடத்த விட்டு வெளியாக சொல்கிறாங்க. அதாவது வற்புறுத்தலில் வெளியாக சொல்கிறாங்க. நீங்கள் என்ன அங்கே நாங்கள் வந்துட்டோம், உங்களுக்கு காசு கொடுத்தாச்சு, வெளியே போ அப்படின்றாங்க. ஆனால் எங்கள் கையில் காசு வரல. ஏன்னா நாங்கள் வந்து கேஸ் போட்டிருக்கோம், லாயர்கிட்ட கேஸ் இருக்குது. அதனால் லாயரை வந்து அந்த காசு வந்து திரும்ப மத்தாங்கன்னு சொல்லி லாயர்கிட்ட போட்டாச்சு. ஸோ அது எங்ககிட்ட காசு இல்லை. ஏன்னா கோர்ட் கேஸ் போயிருக்கு. கோர்ட் கேஸ் முடிகிற வரைக்கும் 8ஆம் மாதம் கடைசி, 9ஆம் மாதம் கடைசி வரைக்கும், அதுக்கு மேலே தொடர்னாலும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். அதுக்குள்ளே எதையும் எங்களை வச்சு மிரட்டுறது, உள்ளுக்கு வந்து மிரட்டுறது, கரண்டை வெட்டிடுவேன், தண்ணியை வெட்டிடுவேன். இங்கே உள்ள சில ரெசிடென்ட்ஸ் வந்து சேவாக்கு இருந்தாங்க, அவங்கள மிரட்டி வெளியாக்கிட்டாங்க. இங்கே உள்ளவங்களாம் பயந்து பயந்து தான் இருக்கிறாங்க.
எந்த ஒரு நடவடிக்கையும் சட்டப்பூர்வமாக இருக்க வேண்டும். அதை விடுத்து தற்போது வீடுகளை காலி செய்து வெளியேறும்படி சம்பந்தப்பட்ட கட்டுமான நிறுவனம் கோரிக்கை எழுப்புவது எந்த வகையில் நியாயம் என பாதிக்கப்பட்ட மக்கள் கேள்வி எழுப்பினர். மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் இந்திய பிரதிநிதித்துவ சபையின் ஏற்பாட்டில் 8வது ஆண்டாக இம்மாதம் 14ஆம் தேதி புதியதோர் விடியல் என்ற மேடை நாடக நிகழ்ச்சியை பங்குங் சினி UKM நடத்தவிருக்கிறது. இந்த நிகழ்வில் இந்திய மாணவர்கள் தங்களது கலை மற்றும் திறமைகளை வெளிப்படுத்தி பல்வேறு கதாபாத்திரங்களில் நடிப்பாற்றலை வெளிப்படுத்தவிருக்கின்றனர். இந்த மேடை நாடகம் UKM பல்கலைக்கழகத்தில் இந்திய பிரதிநிதித்துவ சபையை சேர்ந்த மாணவர்கள் சுயமாக எழுதிய கதையாகும். நமது மாணவர்களின் கலை திறமையை வெளிக்கொணரும் நோக்கத்தில் படைக்கப்படும் இந்த நிகழ்ச்சி அவர்களின் திறமையை ஊக்குவிப்பதற்கான வாய்ப்பாக அமையவிருக்கிறது. மேலும் நுழைவு சீட்டு விற்பனை தொடங்கியுள்ள நிலையில் அனைவரும் அதனை பெற்று இந்நிகழ்ச்சிக்கு ஆதரவு அளிக்குமாறு நிகழ்ச்சியின் ஏற்பாட்டு குழுவினர் கேட்டுக்கொள்கின்றனர். மேலும் இந்த நிகழ்ச்சி குறித்து தகவல்கள் பெற MTKVIII எனும் Instagram பேஜுக்கு சென்று காணலாம் மற்றும் திரையில் காணும் எண்களுக்கு தொடர்பு கொண்டு மேல் விவரங்களை பெறலாம்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak largest global Indian shopping expo and viral food festival இப்பொழுது ஏயான் பிக் ஃபாலிம் கீப்போவில் தொடங்கியாச்சு. ஜூன் 15 வரை 200க்கும் அதிகமான variety viral foods, 50 types of panipuri, 30 types of kunafa, biryani, cheese popiah, nasi lemak, லட்சக்கணக்கான new arrivals, premium and boutique collections, wedding collection, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist எல்லாமே இருக்கு. அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் கீப்போவில்.
இந்தியாவின் குஜராத் மாநிலத்தின் Ahmedabad விமான நிலையத்தில் இருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட வேகத்தில் விழுந்து நொறுங்கியதில் அதிலிருந்த 242 பேரின் கதி கேள்விக்குறியாகியுள்ளது. பயங்கர சத்தத்துடன் குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்த காட்சிகள் வைரலாகி வருகின்றன. 242 பேரில் 12 பேர் விமான பணியாளர்கள், மற்றவர்கள் பயணிகள் ஆவர். பயணிகளில் 169 பேர் இந்திய பிரஜைகள், 53 பேர் பிரிட்டன் நாட்டவர்கள், 7 பேர் போர்த்துகீசியர்கள், ஒருவர் கனடா நாட்டவர் என ஏர் இந்தியா நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. குஜராத் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் விமானத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. சம்பவ இடத்தில் மீட்புப் பணிகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இத்துயர சம்பவத்தை அடுத்து சர்தார் வல்லபாய் பத்தேல் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.